இங்கே ஒருத்தனுக்கு கடன் தொல்லை தாங்க முடியாத காரணத்தினால அவனும் அவனோட ஒய்ஃபுமே ஒரு காட்டுக்குள்ளேயுமே தப்பிச்சு ஓடுறாங்க. கடன் கொடுத்தவங்களுமே பின்னாடியுமே இவங்களை துரத்திட்டு வர காரணத்தினால இவங்களுமே அங்கே ஒரு மரத்துக்கு பின்னாடியுமே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கடன் கொடுத்தவங்களுமே இவங்க ரெண்டு பேரும் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்களுமே பயந்து காட்டுக்குள்ள ஓடும்போது குறுக்க ஒரு மரமுமே இருக்கு. அந்த மரத்தை தாண்டியுமே ஓடிடுறாங்க. கடன் கொடுத்தவங்களுமே இவங்க ஓடுறதை பார்த்து பின்னாடியுமே துரத்திட்டு வராங்க. மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்ததை ஒரு நபருமே பார்த்து இவங்க ரெண்டு பேருமே ஓடிடுறாங்க. கடன் கொடுத்தவருமே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிடலான்னு போகும்போது பின்னாடி துரத்திட்டு வந்த நபருமே அவரை பிடிச்சி கீழே இழுத்துறாரு. பக்கத்துல இருந்த நபருமே சொல்றாரு, இந்த காட்டுக்குள்ள போனவங்க யாருமே திரும்ப உயிரோட வர முடியாது. ஸோ இந்த நபரும் அவரோட ஒய்ஃபுமே ரொம்ப டயர்டாகி ஒரு மரத்துக்கு அடியில படுத்துமே தூங்கிடுறாங்க. ஸோ இந்த நபருக்குமே இவர் பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி தோன்றதுனால இவருமே முன்னாடி எந்திரிச்சு போகிறாரு. பின்னாடியுமே திரும்பி இந்த நபரை பார்க்கும்போது அவரோட ஒய்ஃபுமே காணாம போயிடுறாங்க. இந்த நபருமே மறுபடி திரும்பி பார்க்கறாரு. அவரோட ஒய்ஃபுமே அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. ரொம்ப பயந்த இந்த நபருமே அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு காட்டுக்குள்ளேயுமே ஓடி போயிடுறாரு. இவங்களுமே பயந்து காட்டுக்குள்ள ஓடி போகும்போது மரத்து மேல மிகப்பெரிய ஒரு நாகப்பாம்புமே உட்காந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இந்த நபருமே அவர் ஒய்ஃபை கூட்டிட்டு ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளேயுமே ஓடிடுறாரு. இந்த நபருமே யாரோ சொல்லி மரத்துக்கடியில புதையல் இருக்கிறதா நினைச்சு இவருமே அந்த இடத்துல ஒரு குழியுமே வெட்டுறாரு. இந்த நபர் அந்த இடத்துல குழி வெட்டிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல ஆவி மாதிரி உருவாகி இவரையும் அவரோட ஒய்ஃபையுமே பின்னாடி ஒரு உருவமே துரத்திட்டு வருது. இந்த நபருமே பயந்து காட்டுக்குள்ள ஓடி போகும்போது பார்க்கவே வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒரு மிருகமுமே இந்த நபரை அடிச்சுமே கொண்டுருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.